வடிவங்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்கிற அந்த அற்புதமான பக்தி பணுவலில் 22வது பதிகம் கோயில் திருப்பதிகம். எல்லோருக்கும் தெரியும், கோயில் என்றால் சைவத்திலே தில்லை, சிதம்பரம். சிதம்பரத்தில் அருளப்பெற்ற 10 பாடல்கள் ஒரு பதிகம். நிறைய திருப்பதிகங்களை அவர் சிதம்பரத்தில் பாடி அருளியிருக்கிறார். ஆனால் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் திருப்பெருந்துறை. அவருக்கு போகின்ற இடம் எங்கும், எந்த திருக்கோயில் போனாலும் அங்கே சிவனை வணங்கி அங்கே பதிகம் பாடினாலும் அங்கே பெருந்துறை திருப்பெருந்துறை ஈசனை எங்கே குருந்த மரத்தடியிலிருந்து தன்னை ஆட்கொண்டாரோ அந்த ஈசனை மறக்காமல் பாடுகிற வழக்கமும் பழக்கமும் உடையவர் மாணிக்கவாசக பெருமான். அவருடைய திருவாசகம் 51 பதிகங்கள், 658 பாடல்கள். அதிலே கோயில் திருப்பதிகம் என்கிற பதிகத்திலே ஒரு பாடல் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தயவுசெய்து காணொலிக்கு வாருங்கள், முழுமையாக பார்த்து உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த காணொலியிலே கோயில் திருப்பதிகம், இந்த பாடல் மிகவும் பிரசித்தி பெற்ற பாடல். இந்த பாடலை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. ஆனாலும் கூட இந்த பாடலில் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. நமக்கு தெளிவாக தெரிகிறது, யார் கெட்டிக்காரர், நீயா நானா என்பது கடவுள்கிட்ட போட்டி போடுறோம். கடவுள் பெரியவரா நாம் பெரியவங்களா? யார் குழந்தை கூட சொல்லிட்டோம் கடவுள் தான் பெரியவர் பெரியவர்னு. ஆனால் மாணிக்கவாசகர் போன்ற இறைவனை நேரடியாக பார்த்தவர்கள், ஒளி ரூபமாக வண்ண வடிவமாக அவரை பார்த்து நேரடியாக தரிசனம் செய்தவர் அவர் மாணிக்கவாசகர். அவருடைய அந்த அனுபவத்தை உருகி உருகி பாடுவது தான் அனுபூதியாக, எப்படி கந்தர் அனுபூதியை அருணகிரிநாதர் கொடுத்தாரோ அப்படி மாணிக்கவாசக பெருமான் தன் அனுபவங்களை அழுது அழுது அழுதால் இறைவனை பெறலாம். நான் அழுது கொண்டு இறைவனை பெற்றேன், ஆனால் நான் விட்டு விட்டேன், என்னை அவன் விட்டு விட்டு போய்விட்டான் மேலே, அவனை எப்போது பார்ப்பது என்று அழுது அழுது பாடியது தான், உருகி உருகி பாடியது தான், இறைவனை நினைத்து நினைந்து உருகி உருகி கண்ணீர் மல்கி மல்கி பாடியது தான் திருவாசகம். அதிலே கோயில் திருப்பதிகம் ரொம்ப முக்கியமான ஒரு பதிகம். அது 22வது பதிகம். பாடல் எண்கள் 388 முதல் 397 வரை 10 பாடல்கள். நாம் அந்த 22ஆம் பதிகம் கோயில் திருப்பதிகத்தில் இந்த பாடல் எல்லோருக்கும் தெரிந்த பாடல். தந்தது உந்தன்னை, தந்தது உந்தன்னை, கொண்டது எந்தன்னை, சங்கரா யார்குலோ சதுரர், அந்தமொன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன், யாது நீ பெற்றது ஒன்று என்பார். சிந்தையே கோயில் கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே, எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய், யான் இதற்கு இளன் ஓர் கைமாறே என்பது அந்த திருப்பாடல். இதில் என்ன கேட்கிறார்? நீயே வந்து என்னை விரும்பி ஏற்றுக்கொண்டாய், நீ உன்னை எனக்கிட்ட கொடுத்துட்ட, அப்புறம் என்னை நீ எடுத்துக்கிட்ட, ரெண்டு வேலையும் நீ தான் செஞ்ச. ஆனாலும் கூட ஒன்றுமே இல்லாத டுபாகூர் நான் அப்படின்னு சொல்லலாம். இந்த இப்போத்து லாங்குவேஜ் என்ன, ஒன்றுமே இல்லைண்ணா, ஜீரோ.
ஒன்றுமே இல்லாதவன், 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லாதவன், தெரு ஆதிமொழி நாய், நான் தெரு நாய் போன்ற சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். என்னை போய் நீ எடுத்துக்கிட்ட, அன்பில்லாதவன், பக்தி இல்லாதவனை என்னை எப்படி நீ நினச்சி எடுத்துக்கிட்டோ தெரியல எனக்கு, ஒரு பொருட்டே இல்லை உனக்கு. ஆனாலும் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், என்னை எதுக்கு நீ எடுத்துக்கிட்டு போன? என்னால் உனக்கு இணையா லாபம்? ஒரு பயனும் இல்லையே. நான் 0, நீ 100. ஆ, நீ என்ன வந்து என்ன உன்னையும் கொடுத்த, என்னையும் எடுத்துக்கின, அன்பை கொடுத்த, அருளை கொடுத்த, உன்னுடைய பக்தியும் என்னுடைய பக்தி செலுத்துவதற்கு நீ வழி கொடுத்த, இறைவன் அடி சேருவதற்கு வழி காட்டினாய், உன்னுடைய திருவுருவை எனக்கு காட்டினாய். ஏனென்றால் தேவர்கள் பார்க்க முடியாத உன்னுடைய திருமேனி, பிரம்மா பார்க்க முடியாத உன் திருமேனி, திருமால் பார்க்க முடியாத உன் திருமேனியை குருந்த மரத்தடியில் திருப்பெருந்துறை என்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஊரில் ஒரு ஆலயத்தில் ஒரு மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு எனக்கு நீ காட்சி கொடுத்தியே, உன் வண்ணத்தோடு உன் உருவத்தோடு பார்த்தவன் அல்லவா நான். அப்போ நீ எதுக்கு எனக்கு கொடுத்த உன் உருவத்தை, எதுக்கு காட்டின, எனக்கு எதுக்கு ஆட்கொண்ட? அப்போ ஒன்றுமே இல்லாதவன் ஆட்கொண்டனால எனக்கு தான் லாபம் அதிகம். இதில் யார் கெட்டிக்காரன்? திறமைசாலி. ஒன்று கொடுத்து ஒன்று வாங்கணும். அப்போ கடைக்கு போகிறோம், ஒரு 10 ரூபா நோட்டு கொடுத்துட்டு ஒரு 1000 ரூபாய் சரக்கு வாங்கின்னு வந்தால் நம்ம என்ன நினைப்போம்? கடைக்காரன் தோத்துட்டாயா, நாம தான் சாமர்த்தியசாலி, அவனை 990 ரூபா நம்ம ஏமாற்றிட்டோம், அவன் 10 ரூபாய் 1000 ரூபான்னு நினச்சிக்கிட்டான், 1000 ரூபாய் நோட்டு இல்லை இப்போ இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஆகவே நம்ம அப்போவே சின்ன விஷயத்துக்கே நினைக்கிறேன், யார் கெட்டிக்காரர்? சதுரர் என்றால் திறமைசாலி, கெட்டிக்காரர். அந்த விஷயத்தில் நீ உன்னையே கொடுத்தாய் கடவுளே, இறைவா, திருப்பெருந்துறை சிவனே, நீ உன்னை கொடுத்தாய், என்னை எடுத்துக்கொண்டாய், கொடுக்கல் வாங்கல, இதில் யார் கெட்டிக்காரர், நீயா நானா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். எல்லோரும் என்ன சொல்லுவோம்? இறைவன் தான் கெட்டிக்காரன், இறைவன் தான் சதுரப்பாடு உடையவர் என்று நம்ம சொல்லிடுறோம். ஆனாலும் எனக்கு இதில் ஒரு பெரிய ஒரு குறைபாடு இருந்துக்கிட்டே இருந்தது. நம்ம இறைவன் கெட்டிக்காரர், இறைவன் தான் பெரியவர் என்பதை சொல்லுகிறோம். ஏன் சொல்கிறோம் என்பதை நான் ரொம்ப நாள் இது ஒரு சிந்தனையிலே இருந்துட்டு சிந்தித்து கொண்டே இருந்தேன். ஒரு திருப்தியான ஒரு நிலை வருவானேன், வரல. ஆனால் குன்றக்குடி அடிகளாருடைய திருவாசகத்தேன் என்ற புத்தகத்தை படித்த போது இதுக்கு ஒரு தெளிவுரை எனக்கு நிறைய கரெக்டாக கிடைத்தது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது ஏற்கனவே நான் படித்தது தான், இருந்தாலும் கூட யான் பெற்ற இன்பம் பெருகை இவ்வையகம். ஏன் இறைவன் சதுர பாடுடையவன், அவன் கெட்டிக்காரன், நாம் ஒன்றுமே இல்லை அவன் முன்னால் என்பதற்கு இந்த பாடலுக்கு ஒரு அழகான விளக்கத்தை கூறி சிறப்படை செய்கிறார் குன்றக்குடி அடிகளார். அவரை இந்த உலகம் மறந்து விட்டது. எவ்வளவோ இடர்பாடுகளுக்கு பிறகு இறைவனை அடைகிறார். அப்போது இறைவனே சதுரப்பாடையுடையவன் எப்படி என்பதற்காக விளக்கம் சொல்கிறார். மாணிக்க வாசகர் என்ற ஒரு அன்பரை ஆட்கொள்ள இறைவன் எடுத்த முயற்சியின் அளவு என்ன? குதிரை சேவகனான் ஆனான். உதிர்ந்த பிட்டை தின்று கொற்றாலாகி மண் சுமந்தான், பிரம்படிப்பட்டான். அம்மம்மா எவ்வளவு இடர்பார்கள்! இத்தனை இடர்பாடுகளையும் கடந்து மாணிக்க வாசகரை திருப்பெருந்துறையில் உள்ள சிவன் ஆட்கொண்டார்.
ஆனால் அடைந்தது ஆனந்தமும் பேரின்பமும் பெருவெள்ளமும் யாருக்கு வந்தது? மாணிக்கவாசகருக்கு. கொடுத்தது யார்? கடவுள் சிவபெருமான். அடைந்தது லாபம் அடைஞ்சது யார்? மாணிக்கவாசகர். இதில் யார் கெட்டிக்காரு? மாணிக்கவாசகர் தான் அப்படின்னு தான் நம்ம சொல்ல தோணும். ஆனால் இயற்கையாக பார்க்கும்போது கடவுள் தான் கெட்டிக்கார். அவனுக்கு முன்னால் நம்ம ஒன்றுமே இல்லை, அவனுடைய படைப்பு நாம். ஆனாலும் இதற்கு சரியான விளக்கம் எனக்கு தெரியாமல் இருந்தது. திருவருள் அனுபவம் இறைவனின் திருவருளுக்கு மொழியானது மொழி வடிவம் தந்தவர் மாணிக்கவாசகர். இந்த பண் சுமந்த பாடல்களை பரிசாக பெற்றதால் இறைவன் திருவாசக பாடல்களை அனுபவிக்கும் ஆறா வேட்கையில் தாமே அதனை எழுதி படியும் எடுத்து வைத்துக் கொண்டனன். இதனை சிவபிரகாசர் கைகளோ முறிபடும் கைகள், அப்படி கைகள் வலிக்கின்ற அளவிற்கு திருவாசகத்தை பாட்டை மாணிக்கவாசகர் சொல்ல செல்ல சிவபெருமான் எழுதி கொண்டு இதை மேல் லோகத்துக்கு எடுத்துன்னு போயிட்டாராம். ஊழி காலத்தில் ரெஸ்ட் கிடைக்கிற போது இந்த பாட்டு படிக்கலான்னு சொல்லிட்டு. இது நான் சொல்லலை சார், சுந்தரம் பிள்ளை சொல்கிறார். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, மனோன்மணி எழுதிய மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்ன சொல்கிறார்? கடையூழி வருந்தனிமை கழிக்கவன்றோ அம்பலத்துள் உடையார் உன் வாசகத்தில் ஒரு பிரதி கருதினது என்று சொல்கிறார். ஆக இதில் என்ன, ஏன் இதில் சதுரப்பாடு உடையவர் கடவுள் என்பதற்கு குன்றக்குடி அடிகளார் கொடுத்த விளக்கம் 100க்கு 100 பொருத்தமாக என் மனசுக்கு ஒரு தெளிவு கிடைத்தது. மாணிக்கவாசகர் காலத்துக்கு பிறகு இறைவன் தம்மை வழிபடுதலினும் திருவாசகத்தினை பூஜை செய்தல், ஓதுதல் முதலிய செயற்பாடுகளாலேயே தம்மை அடைய முடியும் என்ற நியதியை வகுத்தருளினான். இப்போது ஒரு அடியவனை கொள்வதற்கு சிவபெருமான் எவ்வளோ கஷ்டப்பட்டான். பெரும்படிப்பட்டான், குதிரை சேவகனாக வந்தான், மண் சுமந்தான், பிட்டுக்கு சாப்பிட்டான், மண் தரையில் நடந்தான், எவ்வளோ அவமானங்களை ஒரு சாதாரண மனிதனாகப்பட்டான். எதற்காக? ஒரு ஆத்மாவை ஒரு ஆன்மாவை ஆட்கொள்வதற்காக. மாணிக்கவாசகர் என்ற அந்த தூய நெஞ்சை ஆட்கொள்வதற்காக வந்தார். ஆக இந்த மாதிரி கோடிக்கணக்கான கோடான கோடி உயிர்களை அவன் ஆட்கொள்ள வேண்டும் என்றால் எத்தனை முறை அவன் இப்படிலாம் திருவிளையாடல்களை செய்வது? அதனால் திருவாசகம் ஒன்று படித்தா போதும். திருவாசகம் யார் படிக்கிறானோ, யார் ஓதுகிறானோ, யார் வச்சு பூஜை செய்கிறானோ அவனை இறைவன் வந்து எளிதாக ஆட்கொள்வான் என்பதை மிக எளிதாக அவர் இதில் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஒவ்வொரு ஆன்மாவையும் ஆட்கொள்ள எத்தனை தடவை மண் சுமப்பது, பிரம்படிப்படுவது. இந்த துன்பத்திலிருந்து திருப்பெருந்துறை சிவன் தப்பித்துக் கொண்டனன். திருவாசகம் ஓதினாலேயே திருப்பெருந்துறை இறை சிவன் அருள் கிடைக்கும், ஆட்கொள்ள பெறுவர். இது நியதியாகவே ஆயிற்று. இது திருப்பெருந்துறை சிவனுக்கு மாணிக்க வாசகரிடமிருந்து கிடைத்த பாதுகாப்பு. மக்களுக்கும் எளிய வழியில் இறைவனை அடைய முடிந்தது. அது மட்டுமா, கடையூழி காலத்திலும் இறைவன் இந்த திருவாசகத்திலும் ஒரு பிரதியை கையில் வைத்திருக்கிறான் என்பதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆக இந்த பாடலிலே யார் சதுரர்? மாணிக்கவாசகர் பெற்றது அந்தமொன்றுமில்லா இன்பம், என்றைக்கும் முடிவில்லாத நிறைவான இன்பம். ஆனால் திருப்பெருந்துறை இறை சிவன் தேனமுத தமிழில் திருவருள் நலங்கொழிக்கும் திருவாசக பாடல்களை, பண் சுமந்த பாடல்களை பரிசாக பெற்றான். அவன் தன்னை கொடுத்தான், மாணிக்கவாசகரை ஆட்கொண்டான். ஆனாலும் அவனுக்கு கிடைத்தது திருவாசகம் என்கிற மிக அரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை அவன் அவ்வளோ சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு போனான்னா அப்போ திருவாசகத்தை பெற்ற அந்த பெருமை இருப்பது அவனுக்கு தான்.
பண் சுமந்த பாடல்களை பரிசாக பெற்றனன் சிவபெருமான். கடையுழி காலத்தில் இறைவன் தன் தனிமை துன்பத்தை நீக்கிக் கொள்ள திருவாசகத்தை பெற்றுக்கொண்டான். மேலும் வழி வழி வரும் தலைமுறைகளை ஆண்டு கொண்டவருடைய கருவியாக விளங்கும் திருவாசகத்தை பெற்றனன். மீண்டும் மீண்டும் மண் சுமத்தல், பிரம்படிப்படுதல் முதலிய துன்பங்களிலிருந்து திருப்பெருந்துறை இறை சிவன் விடுதலை பெற்றனன். திருவாசகம் பெற்றதால், திருவாசகத்தை இறைவன் பெற்றதால் திருப்பெருந்துறை இறை சிவன் அடைந்த நன்மைகள் பல பல, அவையும் நிலையானவை. ஆதலால் திருப்பெருந்துறை இறைவனான சிவனே சதுரர், அவரே கெட்டிக்காரர். ஏன்னா அவர் கொடுத்தாரு, இவர் எடுத்துனார். ஆனாலும் அதை விட மேலான ஒன்று அவருக்கு கிடைச்சது. என்னது? திருவாசகம். அந்த அளவிற்கு இறைவனே சதுரப்பாடு உடையவர் இந்த திருவாசகத்தை பெற்றதால் என்று குன்றக்குடி அடிகளார் மிக தெளிவுபடுத்தி பேசியிருக்கிறார். அது இந்த தெளிவுரை எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. ஆகவே இதிலிருந்து நான் சொல்வது என்னென்றால், திருவாசகம் ஒன்று படித்தால் போதும், இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும், அவ்வளவுதான். ஏனென்றால் திருவாசகத்தை ஓதுகின்ற ஒரு பழக்கம் நம்மிடையே இப்போது மிக குறைந்து வருகிறது. ஆனாலும் கோயில்களிலே முற்றோதல், தனி மனிதர்களுடைய ஆர்வத்திலே தங்களது வீடுகளிலே முற்றோதலை ஓது பயன்பெறுகிறார்கள். ஆக முற்றோதல் என்பது திருவாசகத்தின் 658 பாடல்களை முழுமையாக பாடுகிறது. அப்படி பாடினால் நிச்சயம் நிறைவான இன்பம், அந்தமில்லா ஆனந்தம் நமக்கு கிடைக்கும் என்பதை உலகத்தோர் இன்று தினசரி அனுபவித்து வருகிறார்கள். ஆனாலும் இளைஞர்கள் மத்தியிலே, இந்த இளைய தலைமுறை இடத்திலே திருவாசகம் ஓதுகின்ற அந்த பண்பாடு, இந்த திருவாசகத்தை படித்தால் என்ன பயன்? ஏனென்றால் பயன் கருதி தான் ஒவ்வொரு பணிகளையும் இப்போது மக்கள் செய்கிறார்கள் என்ற நிலையிலே திருவாசகத்தை ஓதினால் இறைவன் நமக்கு ஆனந்தம், பேரானந்தத்தை கொடுவார், அந்தமில்லா ஆனந்தத்தை கொடுப்பார் என்று கூறி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.